இந்த வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரை முடி தேங்காய் இருந்தால் போதும், ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு தேங்காயை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி துருவிக்கலாம். தேங்காய் அந்த ஓட்டிலேருந்து ஒட்டை திருவக்கூடாது, இந்த மாதிரி வந்து விட்டுறணும். இந்த மாதிரி வெள்ளையாக திருவினா தான் நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த தேங்காயை அதில் கொட்டிடலாம். இதில் அடுப்பில் வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து இப்படி வதக்கி விடணும். இப்போ தேங்காயை வந்து இந்த அளவுக்கு வந்து ட்ரையாக நம்ம வறுத்துக்கிட்டோம். இதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, டெக்கரேட்டுக்காண்டி இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பால் கொஞ்சம் சேர்க்கணும். பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. அதோட ஜீனி வந்து தேவையான அளவு போட்டுங்க. இவ்வளோதான்ற கணக்கில் நம்ம ஸ்வீட்டு தகுந்த மாதிரி நம்ம கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு 10 ஏலக்காயை தட்டி இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுட்ரு போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறுங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து கண்டென்ஸ் மில்க் போடுறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம கிளறிட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம். இப்போ அடுப்பு அமர்த்திடுங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம உருண்டையெல்லாம் உருட்டிக்கலாம். உங்களுக்கு சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிங்க.
உருட்டி இந்த தேங்காய் பூவில் அப்படியே புரட்டிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.